Welcome to OTT junction. Bigg Boss Tamil season 7 Raveena வோட interview வந்துச்சு. ஸோ Raveena வோட இன்டர்வியூ ரொம்ப ரொம்ப சம்பிரதாயமா, ரொம்ப ரொம்ப மொக்கையான கேள்விகளோட, ரொம்ப ரொம்ப ஃபேக்கா இருந்தது. கொஞ்சம் கூட நேர்மை இல்லாத ஒரு இன்டர்வியூனா அது Raveena கொடுத்த இன்டர்வியூ தான். ஸோ Raveena வந்து குட்டிச்சாத்தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, குட்டி விஷப்பாட்டில்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் அப்படிங்கிறது வந்து ப்ரூவ் ஆகுது. ஏன்னா பிக் பாஸ் உள்ள இருந்தவரையே மணி மணின்னு மணியோட சுத்திட்டு வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மணியை வந்து கை கழுவுனது, ஸோ அவங்க மணியை பத்தி எதுவுமே பேசாம இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய குணம் என்னங்கிறத காமிக்குது. நிச்சயமா அவங்க டீம் பி கிடையாது. அவங்க நிச்சயமாக அவங்க வந்து கிட்டத்தட்ட புள்ளி கேங்குக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு maya வை ரொம்ப பிடிக்கும், poornima வை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காக vishnu வை பிடிக்கும், dinesh ஐ பிடிக்கும், கூல் சுரேஷை பிடிக்கும் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு 2-3 பேரை சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்படிதான் இருக்கு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமா மக்கள் சப்போர்ட் பண்றாங்க. ஏன் இந்த இடத்துல நீ இதை பண்ணல, ஏன் இந்த இடத்துல இதை பண்ணன்னு கேக்குறாங்க. ஸோ அப்படிதான் இருக்கு. அன்பு நிறைய கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே யாருமே அங்க வந்து உண்மையா இல்ல, எல்லாருமே ஃபேக்கா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யாரும் ஹானஸ்டா இல்ல அப்படிங்கிறாங்க. ஹானஸ்டா இருந்ததுன்னு சொல்லி அவங்க சொன்னது 2 பேரை. ஒண்ணு வந்து saravana vickram, இன்னொன்னு akshaya. 2 பேரும் கேமுக்குன்னு எதுவும் பண்ணல. அதாவது 2 பேரும் மிக்சரு, 2 பேரும் எதுக்குமே லாயக்கு இல்ல, உதவாக்கிறங்கிறத வந்து பயங்கர ப்ரூட்டல் அட்டாக் இது. இவங்க சிரிச்சுக்கிட்டே அடிச்சாங்க Raveena. அதாவது அவங்க கேமுக்குன்னு எதுவுமே பண்ணல, அவங்க அவங்களாவே இருந்தாங்க. அவங்க யாரு அவங்கள காக்ரோச்சுன்னு சொன்னாலும் சரி அவங்க கோவப்படல, யார் அவங்கள மிக்சர்னு சொன்னாலும் கோவப்படல, ஏன்டா நீ எலிமினேட் ஆகாம இன்னும் இருந்து உயிரை வாங்குறேன்னு சொன்னாலும் எதுவும் பண்ணல. சோ ரொம்ப நல்லா இருந்தாங்க அப்படின்னாங்க. அப்புறம் உங்க எலிமினேஷனை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டாலும் 4 வாரத்துக்கு அப்புறம் நான் போயிடுவேன்னு நினைச்சேன், என்னையே இவ்வளவு லேட்டா எலிமினேட் பண்ணீங்க, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே பண்ணல இல்ல, மணினாலதான் உன்னை உள்ள வச்சிருந்தாங்க, மணியோட லவ் ட்ராக் கிடைக்குங்கிறதுக்காக உள்ள வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து தேராது, இது பூட்ட கேஸ்ன்னு முடிவு பண்ணி தான் எலிமினேட் பண்ணி வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அதுதான் நடந்தது. இப்ப இன்னும் சில கேள்விகள், அதாவது என்னன்னா யாரு வந்து ஹானஸ்டா இருந்தா, அப்புறம் இன்னும் ஒரு இது நல்லா பதில் சொன்னாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுல நீங்க கத்துக்கிட்ட லெசன் என்னன்னு கேட்டா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற அந்த விஷயத்த சொன்னாங்க. ஒரு விஷயம் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு லைஃப் லெசன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதாவது இந்த பிக் பாஸ்ல வந்து பல வருடங்கள் கிடைக்க வேண்டிய அனுபவத்தை 100 நாள்ல அடி பயங்கரமா அடி விழுந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நிக்சனை பிடிக்கும்னு சொன்னாங்க, அதை விட்டுட்டேன். நிக்சனை பிடிக்கும்னு சொன்னாங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பிடிக்கும்னு சொன்னாங்க. poornima, akshaya இவங்களெல்லாம் சொன்னாங்க. இவங்களோட ஹோல் இன்டர்வியூல இவங்க சொல்லாத பேர் வந்து ரெண்டு பேரு. ஒரு பேர் வந்து archana, இன்னொரு பேர் vichitra. இவங்க archana vichitra ரெண்டு பேரை கூட உச்சரிக்கல. சோ அதுல இருந்தே இவங்க எவ்வளவு வந்து ஒரு வன்ம குடோன். இவங்களுக்கு வந்து அடுத்தவங்க டைட்டில் வின் பண்ண அர்ச்சனாவுடைய பெயரை உச்சரிக்காமல் அவங்கள வந்து ஒரு எதுலையுமே சொல்லல அப்படிங்கிறப்பவே இவங்களுக்கு தெரியுது இவங்க எவ்வளவு ஒரு ஜெலஸான ஆளு அப்படிங்கிறது. இவங்களோட கேரக்டர் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பிக் பாஸ்ல யாரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு கேட்டா அதுக்கு ரவீனாவோட பதில் வந்து jovika. சோ அப்ப இதுல இருந்து இவங்க கேமை எந்த லட்சணத்துல புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியுது. jovika வந்து முதல் 2-3 வாரம் உருட்டினாங்க. அது வந்து vichitra கொடுத்த கண்டென்ட் வச்சு இவங்க உருட்டிட்டு இருந்தாங்க. அதாவது பேசிக் எஜுகேஷன் is important, அடிப்படை கல்வியின் அவசியத்தை பற்றி ரெண்டு டீமா பிரிஞ்சு உரையாற்றுவார்கள். இந்த பக்கம் நடுவர் வந்து Kamalhaasan, இந்த பக்கம் jovika, அந்த பக்கம் விசித்ரான்னு அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சுதான் அவங்க வண்டி ஓடுச்சு 2-3 வாரம். சமையலை தவிர அவங்க வேற எதுவுமே பண்ணல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எதுவுமே பண்ணல. ரொம்ப போரிங்கான கண்டஸ்டன்ட். அடிக்கடி தடுக்கி விழுந்தது மட்டும்தான் அவங்க ஸ்ட்ராங்கா பண்ணது. அதை வந்து எப்படி ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியும்? வீக்கா இருந்தா தானே கீழே விழ முடியும். சோ அதுல இருந்து ரவீனாவோட புரிதல் அப்படிங்கிறது அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கு. ஜஸ்ட் 19 இயர் ஓல்டு அப்படின்னு சொல்லுவாங்க இவங்கள, ஜோவிகாவை. இவங்க ஜஸ்ட் 20 இயர் ஓல்டு, அந்த அளவுதான் பக்குவம் இருக்கு, அதுக்கு மேல பக்குவம் இல்லை. அதாவது ஒரு 50 நாளுக்குள்ள ஒரு 48, 45, 50 நாள்ல எலிமினேட் ஆன ஒரு ஆளை ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் நினைச்சாங்களாம். இவங்க என்ன கேம் அனலைஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இவங்கள போய் ஒரு 60, 70 நாள் உள்ள விட்டானுங்க பாரு, ஃபேமிலி ரவுண்ட் வரைய. ரொம்ப ரொம்ப ஒரு அதுதான் மைனஸ் இந்த ஷோலையே. சோ இவங்களுக்கு சுத்தமான புரிதல் இல்லை. சும்மா அதாவது இந்த குரூப் எல்லாம் சொல்றாங்கல்ல, எங்களுக்கு வந்து டைட்டில் எல்லாம் முக்கியம் இல்ல, நாங்க வந்து அந்த டைட்டிலுக்கு எல்லாம் போல, எதுவுமே தேவையில்லை அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு இந்த புள்ளி கேங்க அந்த மாதிரி சொல்ற குரூப். அப்புறம் எதுக்குடா பிக் பாஸுக்கு போறீங்க? டைட்டில் வேண்டாம், 50 லட்சம் பணம் வேண்டாம், கார் வேண்டாம் அப்படின்னா அந்த பிக் பாஸ் ஓசியில போடுற சாப்பாட்டத்தை சாப்பிட போனீங்களா? சோ அந்த மாதிரிதான் இருக்கு இவங்க சொல்ற பதில். அதுக்கப்புறம் இப்ப இன்னொன்னு லேட்டஸ்டா தளபதி விஜய் அவர்கள் நான் இனிமே நடிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. இன்னும் 2 படம் தான் இருக்கு. இப்ப கோட்டுக்கு அப்புறம் ஒரு படம். சோ அதுக்கப்புறம் அவர் நடிக்க போறது இல்ல, முழு நேர அரசியல்னு சொல்லிட்டாரு. சோ இப்ப அந்த குறையை போக்குவதற்காக அல்டிமேட் ஸ்டார் நம்முடைய saravana vickram அவர்கள் விஜயுடைய மறு அவதாரமாக உருவெடுத்துள்ளார். சோ அதை குறித்து பயங்கரமா நக்கல் பண்ணி ட்ரோல் போடுறாங்க. அது குறித்து என்ன மாதிரி இப்போ பிக்சர் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா saravana vickram காக்ரோச்சை வந்து ட்ரோல் பண்றதுங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான விஷயம். ஏன் ஈவன் ரவீனாவே ட்ரோல் பண்றாங்களே. Raveena சொல்றாங்க, இவன் வந்து ஒரு பூட்ட கேஸு, இவன் வந்து கேமுக்காக எதுவும் பண்ணல, இவன் ஒரு மிக்சரு, இவன் வந்து தண்டம் அப்படிங்கிறாங்க. விஜய் அண்ணா சினிமாவிலிருந்து விலகியதால் இனி விஜய் அண்ணா இடத்தை இவர் நிரப்புவார், ultimate star mixture sir Vikram அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் சில் மாப்பி அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப அழகா இருக்காரு.